நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை என்ன தெரியுமா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 8வது வார்த்தை. நீங்கள் உங்கள் பிதாவை நோக்கி வேண்டிக் கொள்வதற்கு முன்பு உங்களுக்கு இன்னது தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். உங்களுக்கு இன்னது தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு என்ன தேவைங்கிறத உங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாம இருக்கலாம். உங்களுக்கு என்ன தேவை இருக்குங்கிறத உங்க கணவனாருக்கு தெரியாம இருக்கலாம். உங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு யாருக்கும் தெரியாம இருக்கலாம். நீங்க அநேக நேரம் புலம்புறது உண்டு, எனக்கு என்ன விருப்பம் இருக்குன்னு யாருமே கேட்கறது இல்ல. அவங்களுக்கு இஷ்டமானதெல்லாம் செய்யறாங்க, அவங்களுக்கு இஷ்டமானதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, அவங்களுக்கு இஷ்டமானதெல்லாம் இடத்துக்கெல்லாம் கூட்டு போறாங்க, அவங்க இஷ்டமானது எல்லாமே செய்யறாங்க. பட் எனக்கு என்ன தேவை, என்னுடைய விருப்பம் என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு இந்த உலகத்துல ஒரு மனுஷன் கூட இல்லைன்னு ரொம்ப அழுது புலம்பிட்டு இருக்கீங்களா? வாழ்க்கையில என் விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்கு யாராவது இருப்பாங்களா? எனக்கு என்ன நான் விரும்புறேங்கிறத கேட்கறதுக்கு யாராவது இருப்பாங்களான்னு ரொம்ப எதிர்பார்ப்போடு கூட இருக்கீங்களா? இன்னைக்கு தேவன் உங்களோடு கூட தான் பேசுகிறார். உங்களுக்கு என்னது தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறாராம். நீங்க வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஏன் அந்த வார்த்தையை சொல்லுகிறேன் தெரியுமா? உங்களுடைய சகல தேவைகளையும் சகல விருப்பங்களையும் சகல ஆசைகளையும் நம்மை உண்டாக்கின தேவன் அவர் அறிந்திருக்கிறார். அவருக்கு தெரியும், உங்களுக்கு இதை கொடுத்தா நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க, இதை செஞ்சா ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க, இதை கொடுத்தா நீங்க ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்கன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். ஏன் அப்போ நீங்க யோசிக்கலாம், தெரிஞ்சிருக்கே, அவர் ஏன் எனக்கு இன்னும் தரல, ஏன் அவர் காலம் தாமதிக்கிறார் அப்படின்னு கூட நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கலாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நம்ம கேட்கிற நபரிடத்துல நாம் இன்னும் கேட்காதனாலதான், கொடுக்கிறவிடத்துல நாம் போகாதனாலதான். இந்த 6ஆம் அதிகாரம் 7வது வசனத்தெல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா, அஞ்ஞானிகள் என்ன செய்யறாங்களா, ஜெபத்துல பிதற்றுகிறார்களாம், தேவையில்லாத வார்த்தைகளை குறித்து அப்படி இப்படின்னு பேசுறாங்களாம். ஆனா தேவன் சொல்லுகிறார், உங்களுடைய வாயிலிருந்து நீங்க சொல் பிரபாவதற்கு முன்பதாகவே, அதாவது நீங்க உங்க மனசுல எண்ணிக்கொண்டு இதெல்லாம் ஜெபத்துல கேட்டா கர்த்தர் செய்வார்னு நினைக்கும் போதே கர்த்தர் அவர் உங்களுடைய இருதயங்களை அறிந்திருக்கிறார், உங்களுக்கு தேவைகளை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய தேவைகளை அறிந்திருக்கிற தேவன் நிச்சயமாய் அதை சந்திப்பார். நீங்க விரும்புகிற அந்த விருப்பத்தை தேவன் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். மனுஷன் வாக்கு மாறுவான், மனுஷன் செய்யறேன்னு சொல்லுவான், செய்யாம மறந்துடுவான், இல்லைன்னா தூரமா போயிடுவான், இல்லைன்னா நம்மளை விட்டு ஒதுங்கிறதுக்கு நிறைய பிளான் பண்ணுவான். ஆனா கர்த்தர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? உங்களுக்கு என்ன அவர் சொல்லியிருக்கிறாரோ அதை அவர் அப்படியே நிறைவேற்றி கொடுக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். உங்களுடைய விருப்பங்களை அவர் நிறைவேற்றி கொடுக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நிறைய நேரம் நம்ம ஆசைப்படுறதெல்லாம் நடக்காம இருக்கலாம். ஐயோ நான் விருப்பப்படுறேன், இதெல்லாம் கிடைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமே அப்படின்னு ரொம்ப நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். அந்த காரியத்தையும் தேவன் செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். பாருங்க, ஆபிரகாமுக்கு கர்த்தர் நல்ல ஈசாக்குங்கிற ஒரு மகனை கொடுத்தாரு. மகனை கொடுத்துட்டு தன்னுடைய விருப்பத்தை ஆபிரகாம்கிட்ட சொல்றாரு. ஏன் தெரியுமா? ஆபிரகாம் அவனுடைய விருப்பத்தை எல்லாம் துறந்து ஏன் விருப்பத்தை அவன் நிறைவேற்றுவானா என்று. ஆமா, ஆபிரகாம் என்ன செய்தார் தெரியுமா? ஆபிரகாம் சொல்லுகிறார், நான் எப்போதும் இருக்கிறது போல உமது அடியான், இந்த ஈசாக்கை கொடுத்தது நீர், இந்த ஈசாக்கை கருவிலே கொடுத்தது நீர், நீர் கொடுத்ததை நீர் கேட்கும் பொழுது நான் மனப்பூர்வமாய் கொடுக்க விரும்புகிறேன். நான் மாறிட்டேனோ, குழந்தைய நீங்க கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்க கேட்டா நான் கொடுக்க மாட்டேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை, நான் மாறவே இல்லைன்னு சொல்லி ஆபிரகாம் தேவன் விரும்புகிறதை அவன் கொடுப்பதற்கு முயற்சி செய்யும் பொழுதே கர்த்தர் அவனை பெருமிதம் கொண்டு சொல்லுகிறார், என் இருதயத்துக்கு ஏற்றவன். ஆபிரகாம் தேவனுடைய இருதயத்துல இடம் பிடிச்சான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு என்னென்ன விருப்பங்கள் இருக்கு எனக்கு தெரியாது. ஆனா அத்தனை விருப்பங்களையும் அவர் செய்ய போதுமானவராக இருக்கிறார். எப்பொழுது தெரியுமா? தேவனுடைய விருப்பத்தை அவருடைய இருதயத்தின் ஆழங்களை நீங்கள் அறிந்திருக்கும் பொழுது, ஆண்டவரே நீர் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர், ஆண்டவரே நான் எப்படி வாழ விரும்புகிறேன், நான் என்ன செய்ய விரும்புகிறேன், நான் செய்வது சரியா, நான் பேசுவது சரியா, நான் நடந்து கொள்கிறது சரியா, நீங்க இதுல பிரியப்படுறீங்களா, உங்களுக்கு பிரியமா தான் நான் பேசுறேனா, நான் உங்களுக்கு பிரியமா தான் நடந்து கொள்கிறேனா, உங்களுக்கு பிரியமா தான் நான் பாக்குறேனா, நீங்க பிரியப்படுற மாதிரி நான் இருக்கிறேனா அப்படின்னு நீங்க கேட்டு தேவனுடைய இருதயத்தில் இருக்கிறத ஆமென் நீங்கள் தெரிந்து கொண்டு அதை செய்ய முயற்சி செய்வீர்களானால் நான் நிச்சயமாக சொல்லுகிறேன், உங்களுக்கு இன்னது தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறாரே, அது எல்லாவற்றையும் செய்வார். ஆபிரகாமுடைய ஆஸ்தியை இந்த பூமி கூட தாங்க முடியாத அளவிற்கு தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்தாராம். அவனுடைய பெயரை கர்த்தர் பிரஸ்தாபப்படுத்தினாராம். ஆபிரகாமிடத்திலிருந்து சந்ததியை கர்த்தர் உண்டாக்கினாராம். இன்றைக்கு வரைக்கும் நம்முடைய தேவனை எப்படி சொல்லுகிறார் தெரியுமா? அவர் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிறார். பாத்தீங்களா? சந்ததியிலே அவர் முதலிடத்தை தேவனை அறிந்து கொண்ட நிமித்தமாக தேவனுடைய இருதயத்தில் இருக்கிறதை நிறைவேற்றினபடினாலே அதை பெற்றுக்கொண்டார். இன்றைக்கும் அப்படிப்பட்ட ஒரு பெயரையும் புகழையும் உங்களுக்கும் தருவார். ஆபிரகாமுடைய பெயரை பெருமைப்படுத்தினவர் உங்க பெயரையும் பெருமைப்படுத்துவார். ஆபிரகாமை அளவில்லாமல் ஆசீர்வதித்தவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். உங்க மன விருப்பங்களை நிறைவேற்றுவார். ஆபிரகாம் என்னெல்லாம் ஆசைப்பட்டாரோ அத்தனையும் தேவன் அதை செய்து முடித்தார். அந்த தேவன் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். உங்களுக்கு அவர் நிச்சயமாய் செய்வார். எதையும் குறித்து கவலைப்படாதீங்க. உங்க விருப்பங்களை நிச்சயமாய் அவர் நிறைவேற்றியே ஆவார். நிச்சயமாய் அவைகள் அவருடைய கரத்திலிருந்து கிடைக்கும். விசுவாசத்தோடு இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.